இந்தியாவோட ரஃபேல் விமானங்களால் உலகத்தில் இப்போ உருவாகிட்டு இருக்க one of the advanced stealth fighter ஜெட்னு சொல்லக்கூடிய ஒரு ஐந்தாம் தலைமுறை விமானத்தை தோக்கடிக்க முடியும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாம், நீங்கள் கேட்குறது எல்லாமே உண்மைதான். இந்த விமானங்களால், நம்மளோட இந்திய விமானங்களால் சைனாவால் உருவாக்கப்பட்டுட்டு இருக்க ஜே தேர்ட்டி ஒன் வகை ஐந்தாம் தலைமுறை விமானங்களை ரொம்பவே எளிதாக வீழ்த்த முடியும். ஏன்னா அந்த விமானத்தில் இருக்க ஸ்டெல்த்தை விட நம்ம ரஃபேல் விமானங்கள் கிட்ட டெக்னாலஜி ரொம்பவே அட்வான்ஸ்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜே தேர்ட்டி ஒன் வகை விமானங்கள் உருவாகிறதுக்கு காரணமே அமெரிக்காவோட திருடப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் தான் சொல்லிட்டு இப்போ ஒரு ரிப்போர்ட்டில் இந்த ஜே தேர்ட்டி ஒன்னை வச்சு செஞ்சுருக்காங்க. அப்படி இந்த ஜே தேர்ட்டி ஒன் எப்படி உருவாச்சு, உண்மையிலே நம்மளோட ரஃபேல் விமானங்களால் இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வீழ்த்த முடியுமா, அது எப்படி சாத்தியம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல்ல நம்மளோட ரஃபேல் விமானங்களை பற்றி கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துலாம். இந்த ரஃபேல் விமானங்கள் நம்ம இந்திய விமானப்படைக்கு எஸ்யூ தேர்ட்டிக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய சுப்பீரியாரிட்டி ஜெட்டாக மாறிட்டு வருது. இந்த விமானங்களை நம்ம பிரான்ஸை சேர்ந்த டசால் நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட நம்மளோட இந்தியாவுக்கு இருக்கிறதுலே one of the most advanced fighter ஜெட்டாக இது மாறிட்டு இருக்கு. இந்த விமானங்களை நம்மளோட இந்தியா வாங்கினதுக்கு முக்கியமான காரணமே இந்த விமானம் ஒரு ஆம்னி ரோல் ஃபைட்டர் ஜெட் கேட்டகரியில் வரும். ஒரு நிமிஷம் ஒரு ஏர் சுப்பீரியாரிட்டி ஃபைட்டர் ஜெட் தெரியும், மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட் தெரியும், அது என்ன ஆம்னி ரோல் சுப்பீரியாரிட்டி ஜெட்டுன்னு கேட்குறீங்களா? கிட்டத்தட்ட மற்ற விமானங்கள் பண்ணுறதை விட அதிகமான மல்டி டாஸ்கிங் பணிகளை இந்த ஆம்னி ரோல் கேட்டகரியில் இருக்க விமானங்களால் பண்ண முடியும். இப்போதைக்கு உலகத்தில் இருக்க most capable omni role fighter ஜெட்னா அது ரஃபேல் மட்டும்தான். ஏன்னா இதனால ஏர் ரிகானசன் மிஷன்ஸ்லையும் ஈடுபட முடியும், ஏர் டு ஏர் ஃபைட்லையும் ஈடுபட முடியும், ஏர் டு கிரவுண்ட் ஸ்ட்ரைக் மிஷன்ஸ்லையும் ஈடுபட முடியும். அது மட்டும் இல்லாமல் சர்வைலன்ஸ் பணிகள்லையும் ஈடுபட முடியும், நியூக்ளியர் கெப்பாசிட்டபிள் ஃபைட்லையும் ஈடுபட முடியும், நியூக்ளியர் பாம்ஸையும் கொண்டு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் படி டு படி ரீஃபியூல் பண்ண முடியும். அது என்னடா படி டு படி ரீஃபியூல்னு கேட்குறீங்களா? ஒரு போர் விமானத்தை இன்னொரு டேங்கர் விமானம் வச்சு ஃபியூல் நிரப்புறதை விட இந்த விமானங்கள் மூலியமாகவே எக்ஸ்டர்னல் டேங்கர் பார்ட்ஸ் மூலியமாகவோ இல்லை அந்த விமானத்தோட இன்டர்னல் ஃபியூலையோ இது அதோட மற்ற ஃப்ரெண்ட்லி விமானங்களுக்கு ஷேர் பண்ண முடியும். இதுதான் பட்டி ரீஃபியூல்னு சொல்லுவோம். இந்த அளவுக்கு most advanced multi role fighter ஜெட்டாக omni role கேட்டகரியில் இந்த ரஃபேல் இருக்குது. அப்படியே அந்த பக்கம் ஜே தேர்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அதை டெவலப்மெண்ட் ப்ராசஸில் இருக்கிறப்பவே சைனா அதை பற்றி ஆஹோ ஓஹோன்னு சொல்லிட்டு ரொம்பவும் பெருசாக சொல்லிட்டு இருக்காங்க. அதை பொறுத்த வரைக்கும் ஒரு க்ளோஸ் ஏர் சுப்பீரியாரிட்டி ஃபைட்டர் ஜெட்டாகவும் ஏர் டு கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸ்க்காகவும் மட்டுமே அந்த விமானமானது உருவாக்கப்பட்டு இருக்கு. ரஷ்யாவோட எஸ்யூ ஃபிஃப்டி செவன்லேருந்து கொஞ்சம் டிசைன் எடுத்து அப்படியே இந்த பக்கம் அமெரிக்காவோட F twenty two Raptor, F thirty five கிட்ட இருந்து கொஞ்சம் டிசைன்ஸை உருவி தான் இந்த விமானமானது உருவாக்கப்பட்டு இருக்கு. இதை நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் அமெரிக்காவோட ரொம்பவும் முக்கிய டாக்குமெண்ட்ஸ், அவங்களோட ரொம்பவும் சீக்ரெட் டாக்குமெண்ட்ஸான F twenty two Raptor, F thirty ஃபைவோட ரொம்பவும் சீக்ரெட்டிவ் டாக்குமெண்ட்ஸ், அதோட பிளான்ஸ் எல்லாமே சைனாவோட ஹேக்கர்ஸால் திருடப்படுது. அமெரிக்கா ரொம்பவே சைனா மேலே கோபம் அடைஞ்சாங்க.
எங்களோட ஸ்டெல்த் டெக்னாலஜியும் எங்களோட நிறைய டிசைனையும் இந்த சைனா திருடிட்டாங்கன்னு சொல்லிட்டு சரியாக ரெண்டாயிரத்தி பதினாலில் இதை திருடி முடிஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷத்துலேயே சைனா இப்படி ஒரு விமானத்தை உருவாக்க போகிறதா சொல்கிறாங்க. அதோட டிசைனை பார்த்ததுமே தெரிஞ்சிருச்சு. இந்த விமானத்தோட முன்பகுதியை பார்த்தோன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் மாதிரி இருக்கும். அப்படியே இந்த விமானத்தோட டெய்ல் அண்ட் டிசைன்லாம் பார்த்தோன்னா எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் மாதிரி இருக்கும். அங்கேருந்து கொஞ்சம் எடுக்கிறது, இங்கேருந்து கொஞ்சம் எடுக்கிறது, ரெண்டுத்தையும் சேர்த்தா ஒரு ஃபைட்டர் ஜெட் ரெடி. இதை தான் இப்போ சைனா பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஃபைட்டர் ஜெட் உருவாகிறதுக்கு முன்னாடி இதை எப்படியாச்சும் பல நாடுகள் கிட்ட மார்க்கெட்டிங் பண்ண சொல்லிட்டு சைனா நிறைய விஷயங்களை ஈடுபடுறாங்க. ஏன் ஆரம்ப காலகட்டத்தில் பாகிஸ்தான் கூட இந்த விமானங்களை வாங்குறத வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ பாகிஸ்தான் வேற வழி இல்லாமல் எங்களுக்கு இந்த விமானங்கள் வேணும்னு சொல்லிட்டு அவங்களாவே அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை இந்த சைனா கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு இந்தியா கிட்ட எந்த ஒரு ஃபிஃப்த் ஜென் ஏர்கிராஃப்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அதை ஒரு சுப்பீரியாரிட்டியாக நம்ம ஒரு அட்வான்டேஜாக மாற்றணும், இந்தியா கிட்ட இருக்கிற இந்த பேக்ட்ராப்பை நமக்கு சாதகமாக நம்ம மாற்றணும்னு சொல்லிட்டு இந்த ஃபைட்டர் ஜெட்ஸை வாங்கணும்னு சொல்லிட்டு இப்போ பாகிஸ்தான் முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வெறும் பந்தாவுக்காக வாங்கக்கூடிய விமானமாக இருக்குமே தவிர அந்த அளவுக்கு இதனால இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக எதுவுமே செயல் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட விருப்பமே இல்லாத ஒருத்தவனை கட்டாயத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி தான் அந்த விமானம் மேலே ஆரம்ப காலகட்டத்தில் பாகிஸ்தானுக்கு விருப்பம் இல்லைனாலும் வேற வழி இல்லை. இப்போ பாகிஸ்தான் நீங்களே யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு இருக்க எக்கனாமிக்கல் பிரச்சனையில் அவங்க போயிட்டு இன்னொரு நாடு கிட்ட பேரம் பேசியோ இல்லை அதிக தொகை கொடுத்தோ ஒரு விமானத்தை வாங்க முடியாது. ஆனால் அப்படியே சைனா கிட்ட போனோம்னா நீ ஆயுதத்தையும் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு விமானத்தையும் கொடுத்து அவங்களுக்கு பதில் கடனும் கொடுப்பாங்க. அப்படி ஒரு ஆஃபரை பாகிஸ்தான் ரிஜெக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. அதோட வெளிப்பாடாக தான் இப்போ இந்த டீல் மேபி ஒரு வேளை சைன் ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விமானங்களை பாகிஸ்தான் கொடுக்கறது மூலிமா பாகிஸ்தானை விட சைனாவுக்கு ஒரு அட்வான்டேஜ் அதிகம். என்னன்னு கேட்டிங்கன்னா லைவாக அவங்களால இந்த விமானத்தை ஃபீல்டு டெஸ்ட் பண்ண முடியும். ஃபீல்டு டெஸ்ட்னா என்னன்னு கேட்குறீங்களா? அந்த ப்ரோட்டோடைப் வெளியானதுலேருந்து அதை பல்வேறு கட்ட டெஸ்ட்டுக்கு உட்படுத்தி தான் அதுக்கப்புறம் அதை படைப்பிரிவில் சேர்ப்பாங்க. ஆனால் ஏற்கனவே இப்படி ஒரு நாடு ரெடியாக இருக்கின்றப்போ அதை அதிகமாக மேனுஃபேக்சர் பண்ணி ப்ராப்பரான டெஸ்டிங் இல்லைனா கூட இவங்க கிட்ட கொடுத்து அதுக்கப்புறமா அதில் என்னென்ன குறைகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா அதை அவங்களோட படைப்பிரிவுகளில் சேர்ப்பாங்க. முதல்ல இந்த ரெண்டு விமானங்களோட இன்ஜின்ஸை பற்றி பார்த்துருவோம். ரஃபேல் விமானத்தை பொறுத்த வரைக்கும் இதில் ஸ்னெக்மா எம் டபுள் எயிட் டூன்ற நியூ ஜென்ரேஷன் டர்போ ஃபேன் இன்ஜின்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. Two cross seventy five kilo newtons of த்ரஸ்ட்டை produce பண்ண முடியும். இது மூலயமா இந்த விமானங்களால் மேக் ஒன் பாயிண்ட் எயிட்லேருந்து மேக் ஒன் பாயிண்ட் நைன்குள்ள, அதாவது சத்தத்தை விட கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு வேகம் அதிகமாக இந்த விமானங்களால் செல்ல முடியும். அதே பக்கம் நம்ம சைனா பக்கம் கொஞ்சம் திரும்பணும்னா இவங்க முதல்ல இந்த விமானங்களுக்கு ஆர்டி நைன்டி த்ரீன்ற ரஷ்யாவோட இன்ஜின்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஜின்ஸால் அதிகபட்சமாக ஃபோர் பாயிண்ட் எயிட் டூ அளவுக்கு த்ரஸ்ட் டு வெயிட் ரேஷியோ ட்ரை ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஆஃப்டர் பர்னிங்கில் செவன் பாயிண்ட் நைன் வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இது ரஃபேல் இன்ஜின்ஸ் கூட கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் கம்மி தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ரஃபேல் இன்ஜின்ஸில் நம்ம நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணியிருக்கோம். யூரோப்போட தட்பவெட்ப நிலைன்றது வேற. அதே டைமில் நம்ம லடாக் ரீஜனில் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் அடி உயரத்தில் இந்த ரஃபேல் விமானங்கள் டேக் ஆஃப் ஆகணுன்றப்போ அதில் பல்வேறு கட்ட தொழில்நுட்ப பிரச்சனைகள் ஏற்படும். அந்த இன்ஜினானது அதுக்குள்ளே இருக்க கூலன்ஸ், அதுக்குள்ளே இருக்க லூப்ரிகன்ஸ் எல்லாமே ஃப்ரீஸ் ஆகிடும். அப்போ அந்த இன்ஜினால் ஒழுங்காக வேலை செய்ய முடியாது, அந்த விமானத்தால் டேக் ஆஃப் ஆக முடியாது. ஆனால் நம்மளோட இந்தியாவுக்காகவே பல ஸ்பெசிஃபிகேஷன்ஸை பல மாடுலேஷன்ஸை பண்ணி தான் இந்த ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ரஷ்யன் இன்ஜின்ஸ்லேயும் சில பிரச்சனைகள் இருந்ததுனால ஜே தேர்ட்டி ஒனில் ஆரம்ப கட்டத்தில் இதை வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்களோட உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட டபிள்யூஎஸ் தேர்ட்டின்ற ஒரு இன்ஜினை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஜினை ஆல்ரெடி பாகிஸ்தானுக்கு சைனா ஆஃபர் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஜேஎஃப் செவன்டீன் விமானங்களை இன்ஜின் பிரச்சனை இருக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தப்போ இந்த இன்ஜின்ஸை வச்சு நீங்கள் அதை ரீப்ளேஸ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு. ஆனால் பாகிஸ்தானே அந்த இன்ஜினை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இதுலேயுமே நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கப்போ தெரிஞ்சுக்கோங்க பாகிஸ்தான் இந்த இன்ஜின்ஸை எந்த அளவுக்கு வெறுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இதே இன்ஜினை தான் இந்த ஜே தேர்ட்டி ஒன்லையும் யூஸ் பண்ண போகிறாங்க. அதை பாகிஸ்தான் வேணும்னு சொல்கிறப்பவே பாகிஸ்தான் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த ஜெட் வேணும்னு சொல்லி கேட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் முன்ன சொன்ன மாதிரி பாகிஸ்தானுக்கு வேற வழியே இல்லாமல் தான் இந்த ஃபைட்டர் ஜெட்ஸை வாங்கிட்டு இருக்காங்க. ஆனாலுமே அதை வெளியில் காட்டிக்காம இந்த ஃபைட்டர் ஜெட்டை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு அவங்களாவே இந்த ஃபைட்டர் ஜெட்ஸை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. அடுத்ததா ரஃபேலோட ஃபைட்டிங் கெப்பாசிட்டி. இதில் ஆர்மமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பதினாலு எக்ஸ்டர்னல் ஹார்ட் பாயிண்ட்ஸ் இருக்கு. ரஃபேல் எம் வேரியண்ட்ல இந்த நாவிக்னு லான்ச் பண்ணப்பட்டிருக்க இந்த வேரியண்ட்ல பதிமூணு ஹார்ட் பாயிண்ட்ஸ் இருக்கு. இதனால கிட்டத்தட்ட பத்து டன் வரைக்கும் எடையிலான ஆயுதங்களை நம்மளோட ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸால கொண்டு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம இந்தியாவில் மிட்டியார் மிசைல்ஸையும் ஃபயர் பண்ண முடியும். நூறு கிலோமீட்டருக்கு அதிகமாக இருக்க பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல்ஸையும் நம்மளால் ஃபயர் பண்ண முடியும். ஆனால் இந்த பக்கம் அப்படி ஜே தேர்ட்டி ஒன்று பார்த்தோன்னா இதில் அந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எந்த மிசைலுக்கும் கொடுக்கப்படல. இதில் ரெண்டு வெப்பன்ஸ் இன்டர்னல் பே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்டர்னல் வெப்பன்ஸ் பே மூலியமா அதிகபட்சமாக ஒன்று ஒன்றுத்துலையும் ரெண்டுலேருந்து மூணு, ஸோ ஆறு வெப்பன்ஸ் வரைக்கும் தான் இதனால கொண்டு போக முடியும். அதனால இந்த விமானம் பறக்க ஆரம்பித்தாலும் இதனால ரொம்பவும் அட்வான்ஸ்டு மிஷன்ஸில் இதனால் ஈடுபட முடியாது. ஏன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து வெப்பன்ஸ் கொண்டு போகிற அளவுக்கு அது வெப்பன்ஸ் பே இருந்தால் தான் அந்த விமானத்தால் அதிகப்படியான தாக்குதலை நடத்த முடியும், அதிக இம்பேக்டை ஏற்படுத்த முடியும். ஆனால் ஆயுதங்களே இந்த அளவுக்கு கம்மியாக கொண்டு போகிறப்போ இந்த விமானத்தால் அந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக ஸ்ட்ரைக் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா நம்மளோட ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸில் நம்மளால் பிரம்மோஸ் மிசைலை இண்டக்ட் பண்ணிட்டோம்னா அது நியூக்ளியர் அட்டாக்குக்கும் ஈடுபடுத்தப்பட முடியும். நம்மளோட நியூக்ளியர் ட்ரையரில் நம்மளோட ரஃபேல் ஜெட்ஸையும் கொண்டு போய் நம்மளால் வைக்க முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் நம்மளோட இந்தியா அந்த மாதிரி எதுவும் பண்ண ஆரம்பிக்கல. மேபி சீக்கிரட்டாக அதுக்கான வேலைகள் போய்கிட்டே இருக்கலாம். இப்போ வரைக்கும் எஸ்யூ தேர்ட்டியில் மட்டும்தான் நம்ம பிரம்மோஸ் மிசைலை இண்டக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஆனால் மேபி பிரம்மோஸ் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வர ஆரம்பிச்சிருதுன்னா அதை நம்மளால் கொண்டு வந்து இந்த ரஃபேலில் இண்டக்ட் பண்ண முடிஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அதில் வேறு ஒன்றுமே இல்லை. அடுத்ததாக இந்த விமானங்களோட ஏவியானிக்ஸ். ரஃபேல் ஜெட்டை பொறுத்த வரைக்கும் யூரோப் ரீஜன்லேயே ஆக்டிவ் எலக்ட்ரானிக் ஸ்கேனிங் ரேடார் ஃபெசிலிட்டியை கொண்ட முதல் விமானம் இந்த ரஃபேல் ஜெட் மட்டும் தான். அது மட்டும் இல்லாமல் இது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷன் சொல்ல முடியாமல் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ப்ளஸ் ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் ஏவியானிக்ஸ் கெப்பாசிட்டி அதிகம். இதில் மல்டி சென்சார் டேட்டா ஃபியூஷன்ற ஒரு மெக்கானிசம் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இந்த விமானங்கள் உண்மையிலேயே அந்த அளவுக்கு ஏர் காம்பேட்டில் சுப்பீரியராக இருக்கும். கிட்டத்தட்ட எல்லா டேட்டாஸுமே அது ரேடாரோட சிக்னேச்சராக இருக்கட்டும், இல்லை மல்டிபிள் டார்கெட்ஸை ஃபைன் பண்ணி அதை எங்கேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லா டேட்டாஸையுமே இதுவே ப்ராசஸ் பண்ணி விமானிக்கு முக்கியமான டெசிஷன் மேக்கிங்கில் நிறைய டைம் கொடுக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் ஒரு ரெண்டு ஜெட்டு மூணு ஜெட்டு அவரை நோக்கி வருதுன்றப்போ அதில் எந்த ஜெட்டில் இருந்து முதல்ல மிசைல் ஃபயர் ஆகுது, எந்த ஜெட் நமக்கு ரொம்பவே கிட்ட இருக்குது, எது அந்த ஆங்கிளில் பறக்குதுன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே ப்ராசஸ் பண்ணி இந்த ஃபியூச்சரானது இந்த விமானிக்கு ஒரு சின்ன க்ளூவோ இல்லை ஒரு முக்கியமான தகவலையோ கொடுக்கும். அதை பார்க்குற விமானியால் இதில் எந்த ஃபைட்டர் ஜெட்டால் நமக்கு த்ரெட் முதல்ல வரும்னு சொல்லிட்டு அதை நோக்கி ஒரு ஏர் டு ஏர் மிசைலை அனுப்ப முடியும். இந்த மாதிரி க்ளோஸ்டு குவார்ட்டர்ஸில் இந்த டேட்டா ஃபியூஷன் ப்ரோக்ராம்ன்றது ரஃபேலுக்கு ஒரு மிகப்பெரிய அப்பர் ஹேண்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் தேல்ஸ் ரெக்கான் பாடும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலோட இன்னொரு ரெக்கானிசன்ஸ் பாட் கூடவும் இதை வந்து நம்மளால் ஃபியூஷன் பண்ணிக்க முடியும். அப்படி பண்ணுறப்போ நம்மளோட மற்ற ஃபைட்டர் ஜெட்ஸான Mirage two thousand, Jaguar, S U thirty கூட இந்த விமானங்களால் ஈஸியாக டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஒரு இடத்துல இந்த இடத்துல ஒரு டார்கெட் இருக்குன்றதை இவங்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்க முடியும். நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேர்ல ஈடுபட முடியும். அப்படியே நம்ம ஜே தேர்ட்டி ஒன் பக்கம் பார்த்தோம்னா அதில் கேஎல்ஜே செவனுங்கிற active electronically scanned array radar தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ரேடாரோட எஃபிஷியன்சி என்னன்னு சொல்லிட்டு இன்னமும் வெளியே வரதுக்கு அந்த அளவுக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லை. இந்த ஃபைட்டர் ஜெட் வெளியில் வந்தால் தான் தெரியும். அடுத்ததாக ஸ்டெல்த். இந்த ஸ்டெல்த்துன்றதை பொறுத்த வரைக்கும் ஒரு விமானம் எந்த அளவுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அப்படி பார்க்குறப்போ இந்த ஜே தேர்ட்டி ஒனில் த்ரீ டி பிரிண்டட் மாடல்ஸை யூஸ் பண்ணியிருக்கிறதாகவும் அதனால இந்த விமானத்தோட வெயிட் ரொம்பவே குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுலேயும் சைனாக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் ரஷ்யா மேலே போட்டதுக்கப்புறமா ரஷ்யாவால் அதிகப்படியான ரேடார் அப்சர்விங் மெட்டீரியலை இந்த சைனாக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியல. அப்படி இருக்கப்போ இந்த விமானங்கள் ரஷ்யா கிட்டேருந்து உதவிகள் குறைஞ்சதுனால எந்த அளவுக்கு ஸ்டெல்த்தியாக இருக்குன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழும்பியிருக்கு. ஆனால் ஸ்டெல்த்துன்றது இந்த ரேடார் அப்சர்வர் மெட்டீரியல்ஸை மட்டுமே கொண்டிருக்குது. ஆல்ரெடி ரஷ்யாவோட எஸ்யூ தேர்ட்டி விமானங்களே சில டைமில் எஃப் தேர்ட்டி ஃபைவோட ரேடாரில் சிக்கிறன்றது நிறைய டைம் நம்ம படிச்சிருப்போம். இதே மாதிரி மிக் விமானங்களையும் நிறைய அப்கிரேட்ஸை ரஷ்யன் பண்ணிட்டு வராங்க. அப்படி பார்க்குறப்போ நம்மளோட ரஃபேல் ஜெட்ஸில் நம்ம நிறைய டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு சென்சார்ஸாக ஃபியூஷன் பண்ணியிருக்கோம். இது மூலயமா எதிரிகள் கிட்டேருந்து வர ரேடாரை இதுங்களால் அப்சர்வ் பண்ண முடியலனாலும் அதை மல்டிபிள் டைரக்ஷனில் இதுங்களால் எமிட் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த ரேடார் சிக்னேச்சர்ஸையும் அந்த ரேடார் அலைகளையும் இதனால குழப்ப முடியும். இதில் யூஸ் பண்ணப்பட்டிருக்க லோ பேண்ட் ஜாமரால இந்த மாதிரி வர எல்லா ஃப்ரீக்வன்சியில் இருக்க ரேடார் வேவ்ஸையும் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும். அது இல்லாமல் அதை ஜாம் பண்ண முடியும். அப்படி ஜாம் பண்ணுறப்போ மற்ற எதிரி நாட்டு விமானங்களாலேயோ இல்லை ஒரு ஸ்டெல்த் விமானத்தாலேயோ கூட ரேடாரில் இந்த விமானங்களை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே டஃப்பான காரியமாக இருக்கும். இந்த ஒரு கேட்டகரியில் பார்க்குறப்போ நம்மளோட ரஃபேல் ஜெட்டுமே இந்த ஸ்டெல்த் கேப்பபிலியை கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரஃபேல் ஜெட்டுக்கு இருக்க இன்னொரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா இதில் இருக்க ஐஆர்எஸ்டி சென்சார். இந்த ஐஆர்எஸ்டி சென்சார் பற்றி ஆல்ரெடி நம்ம டீட்டெயிலாக பேசியிருப்போம். எஸ்யூ ஃபிஃப்டி செவன்லையும் ரஷ்யா இதே மாதிரி இன்ஃப்ராரெட் சர்ச் அண்ட் ட்ராக்ன்ற ஒரு ஐஆர்எஸ்டி சென்சாரை யூஸ் பண்ணியிருக்காங்க. இது பேசிக்காக என்ன பண்ணுன்னா அந்த விமானம் ஸ்டெல்த் விமானமாகவே எதிரி நாட்டு விமானம் இருந்தாலும் அதோட ஹீட் சிக்னேச்சர்ஸை வச்சு ஈஸியாக அந்த மிசைலை இதனால ட்ராக் பண்ண முடியும், கேப்சரும் பண்ண முடியும். இது வரைக்கும் ரஃபேல் ஒரு விமானம் கூட கீழே சுட்டு வீழ்த்தப்பட்டது கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்பவே எஃபிஷியன்ட்டான ஒரு விமானம் சொல்லலாம். பல போரில் இந்த ரஃபேல் விமானங்களானது அதோட திறமையை காட்டியிருக்கு. கிட்டத்தட்ட அழிக்க முடியாத ஒரு விமான கேட்டகரியிலையும் இன்னைய வரைக்கும் இது இருந்துட்டு இருக்கு. அழிக்க முடியாதுன்னா இந்த விமானத்தால் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இந்திய விமானிகள் ரொம்பவே கை தேர்ந்தவங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட அதிநவீன விமானங்கள் ரொம்பவும் ஸ்கில்டு ட்ரைனர்ஸ் கூடயும் ஸ்கில்டு பைலட்ஸ் கூடயும் சேர்றப்போ அந்த விமானத்தோட எஃபிஷியன்சி மட்டும் இல்லை, அந்த பைலட்டோட திறமை ரெண்டும் சேர்ந்து அந்த விமானங்களை வேற கட்டத்துக்கு கொண்டு போகும். அப்படி பார்க்குறப்போ நம்ம இந்திய விமானிகள் சைனா விமானிகள் கூட கம்பேர் பண்ணுறப்போ ரொம்பவே ஸ்கில்டு பர்சன்ஸ், ரொம்பவும் அதிக ட்ரைனிங் பெற்றவங்க. அப்படி இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக நம்ம ரஃபேல் விமானங்களால் இந்த எஃப் தேர்ட்டி ஒன் ஃபைட்டர் ஜெட்ஸை ஈஸியாக வீழ்த்த முடியும். அதுக்கு முதல்ல இந்த விமானங்கள் ப்ரொடக்ஷனுக்கு வரணும், அதை பாகிஸ்தானுக்கு அவங்க கொடுக்கணும், அதை பாகிஸ்தான் நமக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ணணும். மேபி பாகிஸ்தான் இந்த விமானங்களை வாங்கினா கூட நம்ம இந்தியா கிட்ட அவ்வளோ சீக்கிரத்தில் உரசல் போக்க வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி பண்ணாங்கன்னா என்ன நடக்குன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை நம்மளோட ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸால் சுட்டு வீழ்த்த முடியுமா? நம்மளோட இந்திய விமானிகளோட திறமையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.